ஆடியோ கேட்குதான்னு சொல்லி சொல்லுங்கள். அண்ட் வைர ஊசி அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து மயில் புட்டா அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு லைக் இந்த ஃப்ளவர் ஒர்க்கோட வர ரெண்டு டிசைன் ரொம்ப சூப்பரான ரிச்சான காஞ்சிபுரம் டிசைன் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சாரீ டபுள் சைடு வந்து ஈவன் சைஸ் பார்டர் வந்துடும். அண்ட் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வைர ஊசி பேட்டர்ன் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு சாரீஸாக நம்ம வந்து கலர் பை கலராக பார்த்துருவோம். ஒரு செட் வைஸ் நம்ம பார்த்துருவோம் ஃபஸ்ட்டு. ஸோ இந்த வைர ஊசி சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப சூப்பராக நம்மளுடைய ஓன் ப்ரொடக்ஷனில் பண்ணுற sarees. Like very soft material and like Kanchipuram பட்டு சாரீ போல் வந்து உங்களுக்கு அவுட்லுக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிச் லுக் கொடுத்துரும். அண்ட் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லைக் வந்து என்ன கலர்னா பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கோல்டன் கலர் ஷேடில் வந்துடும் உங்களுக்கு. லைக் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்டான கலர் ஷேடில் வந்துடும் இந்த சாரீஸு. அண்ட் பல்லு டிசைனும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹனி கலரில் உங்களுக்கு வந்து பல்லு டிசைனோட காம்பினேஷன் வந்துடும். லைக் பார்டர் என்ன சேம் கலரோ, ஸோ இங்கே பாருங்கள், பார்டர் என்ன சேம் கலர் இருக்கோ அதே கலரில் பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்துருங்க. Blouse will be soft. Blouse வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளைனாக இருக்கும். நீங்கள் you can aari work பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாரீஸு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சாரீஸ் எல்லாமே ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு எலகன்ட் குவாலிட்டியில் நம்ம இந்த சாரீஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். லைக் ஒவ்வொரு சாரியுமே டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் பேட்டர்ன் ஒர்க்கோடு நம்ம அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இந்த வைர ஊசி பேட்டர்ன் அன்றைக்கி வந்து த்ரீ டைப்ஸ் ஆஃப் சாரீஸ் வந்து த்ரீ டிசைன்ஸ் பேட்டர்ன் வந்து பர்டிகுலராக பார்க்க போகிறோம். ஸோ அந்த த்ரீ டைப்ஸில் இந்த மயில் புட்டா வித் காஞ்சிபுரம் ஸ்டைல் பேட்டர்ன் ஒன்று and this super work sarees இது. ஸோ இந்த ஒர்க் சாரீஸும் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இதில் வந்து செல்ஃப் கலர் இருக்குது, கான்ட்ராஸ்ட் இருக்குது. பட் அந்த மயில் புட்டா சாரீ ஒன்லி செல்ஃப் கலர் மட்டும்தான். ரொ- ஏன்னா ரொம்ப ரிச்சஸ்ட் கலர்ஸ் எல்லாமே வந்திருக்கும் தோ பாருங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பரான ரிச் கலர்ஸ் வந்திருக்கும் இதில். ஸோ இதில் royal blue and lavender colour most wanted and running கலர்ஸாக இருக்குது இதில். ஸோ ஜஸ்ட் ஒவ்வொரு சாரியுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் அண்ட் கலர் ஒர்க்கோடு வந்துருக்கும் உங்களுக்கு. ஸோ ஃபுல் வீடியோ நம்ம மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் சேனல் பிடிச்சிருக்கவங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக இது போல் அப்டேட்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு சாரியும் யூனிக்காக இருக்கும், கலர் காம்பினேஷனும் உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். ஓனாக மேனுஃபேக்சர் பண்ண ஒவ்வொரு சாரீஸுமே நான் வந்து இங்கே வீடியோவில் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் யூனிக்கான கலர் காம்பினேஷன்ஸோட உங்கள் சாரீஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? ஸோ இந்த வைரோசி எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா போயிட்டுருக்க சாரீஸ் இது. ஒரு ஒரு கலர் காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரே பேட்டர்னில் மட்டும் பதினஞ்சு கலர்ஸ்க்கு மேலே இருக்குது. அதில் வந்து ஒவ்வொரு கலருமே டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்னோட இருக்கும் பாருங்க. இது பிளாக்குங்க, ரொம்ப ரொம்ப ஒரு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான கலர் பிளாக்கு வைர ஊசி பேட்டர்னு. ஜஸ்ட் இந்த சாரிலாம் வந்து எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் தான், வெறும் எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான், ஓகேங்களா? ஸோ புக் பண்ணணும்னு நினைக்கும் ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது எல்லாமே லைக் காஞ்சிபுரம் டிசைன் பேட்டர்ன் தான், full and full Kanchipuram design pattern. So miss பண்ணாமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க.
அண்ட் ரெகுலராக பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இதோட அப்டேட்ஸ் எல்லாமே, நம்ம சேனல் அப்டேட்ஸ் எல்லாமே காட்டிகிட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப சூப்பரான இந்த வைர ஊசி பேட்டர்ன் சாரீஸ் எல்லாமே just eight fifty rupees only. So miss பண்ணாமல் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் போடுங்க, நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிங்க. சுகந்தி முருகன் மேம், ப்ரைஸ் சொல்லுங்கள் ப்ரோ. ப்ரைஸ் சொல்லிட்டேன் ma'am, just eight fifty rupees only. வைர ஊசி patterns just eight fifty only. இங்கே பாருங்கள், இந்த பார்டர் எவ்வளோ சூப்பராக ரிச் பார்டராக இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலர் சாரீலுமே இந்த கலரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்து சாரீ அஞ்சு சாரீ, இந்த கலரில் எடுத்திங்கன்னா பத்து சாரீ அஞ்சு சாரின்னு மல்டிபிள் பீசஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ புக் பண்ணுறவங்க குயிக்காக புக் பண்ணுங்கள். சாரீஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக புக்கிங் ஆகிட்டு இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே. நான் ஏன்னா டைரக்ட் கஸ்டமர்ஸ் வந்தவங்களே நேற்று வந்து ஒரு இதில் நாலஞ்சு சாரீ புக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி rich colour combinations of pattern வந்துடும் உங்களுக்கு. ஸோ பார்டர் என்ன கலர் இருக்கோ அதே சேம் கலர் ஆஃப் பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்துருங்க. ரொம்ப ரிச் பல்லு அண்ட் ஒரு சூப்பரான கான்ட்ராஸ்ட் பல்லு ஒர்க்கு ப்ளவுஸ் ஒர்க்கும் வந்துருங்க. ஓகேங்களா? வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க. அவன் எனி டவுட் இருந்தாலும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணி கேட்டுக்கோங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ஒரு க்ளி கிளியரான ஒரு வியூஸ் கிடைக்கும். எப்படி என்ன சாரீ மெட்டீரியல் எப்படி இருக்குது என்னன்றது உங்களுக்கு கிளியராக நான் சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ உங்கள் கலர்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் இது வந்து சேம் கலராக தான் உங்களுக்கு வீடியோவில் வந்துட்டுருக்கு. ஸோ இதில் எதுவும் கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷேட் ஆகலை, கலர் சேஞ்ச் ஆகலை. ஓகேங்களா? ஸோ இந்த சாரியில் இந்த பிஸ்தா நினைக்கிறேன். ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆர்டர் ப்ளேஸ் பண்ணால் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கலர் போயிடலாம். நெக்ஸ்ட் கலர் will be Rani pink. Rani பிங்க்கில் with contrast of golden கலருங்க. இது எல்லாமே இந்த சாரீஸில் எல்லாமே கான்ட்ராஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லைக் கோல்டன் கலர்ஸில் வந்துடும். டார்க் ஷேட்ஸ் எல்லாமே கோல்டன் கலரில் வந்துருங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் கலர் ஷேட் வந்துடும். இங்கே வந்து இது ரோஸ் பிங்க் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேட் ஆஃப் கோல்டன் பிங்க்குன்னு வந்துருங்க. ஓகேங்களா? ஸோ இது சாரியோட முந்தி அண்ட் பல்லு டிசைன், இது இது ப்ளவுஸ் இதுங்க. ஸோ பார்டர்லேயுமே வந்து உங்கள் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா பார்டரோட வந்துடும் உங்களுக்கு. சேம் பார்டர் கண்டினியூஸாக வந்துடும். ஸோ இதுலேயே காஞ்சிபுரம் இந்த மயில் மயில் புட்டா ஒர்க் சாரீஸ் இருக்குது இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரிச்சாக இருக்கும் உங்கள் சாரீஸு. அந்த செல்ஃப் கலரில் வரும், கான்ட்ராஸ்ட் இல்லாமல் செல்ஃப் கலரில் வரும். ஸோ அந்த சாரீ ஒன் பை ஒன்னாக அதுவும் ஓப்பன் பண்ணி காமிச்சிடும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட சிக்ஸ் கலர்ஸ் வந்து இப்போ ரெடி ஸ்டாக்காக இருக்குது. அண்ட் அன்பாலிஷ்டு சாரீஸாக அதில் வந்து ஒரு எயிட் டு செவன் கலர்ஸ் இருக்குது. இதுலேயே இன்னும் ஒரு எல்லோ கோல்டு கலர் சாரீ அங்கே இருக்குது பாருங்கள், அந்த கோல்டு எடுக்கலை. ஸோ அந்த கோல்டு கலர் சாரீ நான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிடறேன். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட அதுலேயும் செவன் எயிட் கலர்ஸ்க்கு மேலே இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மெஜந்தா கலர், வாடாமல்லி கலர்னு சொல்லி சொல்லக்கூடிய வாடாமல்லி கலர், வாடாமல்லி colour with golden shade.
ஸோ ரொம்ப சூப்பரான கலர் ஷேட்ஸில் இந்த சாரீஸ் எல்லாமே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். லைக் வைர ஊசி பேட்டர்னில் ரொம்ப ரொம்ப ரிச்சான வைர ஊசி பேட்டர்ன், லோவஸ்ட் ப்ரைஸுங்க. ஜஸ்ட் நீங்கள் ப்ரைஸ் எயிட் ஃபிஃப்டிக்கு நீங்கள் வேறு எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. இந்த சாரீஸோட குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் உங் நம்மக்கிட்ட ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே தெரியும் நம்மளோட சாரீஸ் குவாலிட்டி எப்படி இருக்கும், மெட்டீரியல் ஃபேப்ரிக் எப்படி இருக்குன்றது ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப சூப்பரான ஒரு வெரைட்டி நம்ம கொடுத்துட்ருக்கோம். சேனல் பார்க்குறவங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் புது புது அப்டேட், இந்த தீபாவளிக்கெல்லாம் நிறைய அப்டேட்ஸ் போட போகிறோம். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் போட போகிறோம், ஓகேங்களா? ஸோ சாரீஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு ராயல் லுக்கில் இருக்கும் சாரீஸ் எல்லாமே, ஓகேங்களா? வயிறு ஊசி பேட்டர்ன்லேயே ரொம்ப ஸ்பெஷல் குவாலிட்டி ஆஃப் லோ ரேஞ்சில் உங்களுக்கு இந்த சாரீஸ் நம்ம கொடுத்துருக்கோம். பட் குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் இருக்காது. ஹண்ட்ரட் பர்சன்ட் குட் குவாலிட்டிங்க, ஓகேங்களா? ஓ என்டையர்லி டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் ஆஃப் சாரியாக இருக்கும் உங்களுக்கு இது. நீங்கள் மார்க்கெட்டில் எடுக்கிறத விட நம்மக்கிட்ட இருக்கிற சாரீஸ் பேட்டர்ன் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்ட் அண்ட் இதோட அப்டேட் நான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி குரூப்பில் அப்டேட் பண்ணிட்டேன். ஸோ லைவ் போடுறதுக்கு டைம் இல்லாதனால தான், கஸ்டமர்ஸ் டைரக்ட் விசிட்டர்ஸ் நிறையா இருந்ததுனால தான் நான் வந்து உங்களுக்கு அப்படி போட முடியல, ஓகேங்களா? ஸோ நீங்களும் வந்து நேரில் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி K Meena G ma'am price கேட்டிருக்கீங்க. Just eight fifty rupees ma'am, eight fifty மட்டும்தான் மேம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு design. All over the body வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லைன்ஸ் பேட்டர்ன் வந்துருங்க. லைன்ஸ் பேட்டர்ன், ஓகேங்களா? லைன்ஸ் பேட்டர்ன் வைர ஊசி பேட்டர்ன் தான் லைன்ஸ் பேட்டர்ன் சொல்லி சொல்கிறது. அண்ட் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செமி கோல்டன் டபுள் ஷேடில் வந்துருங்க. Semi golden with blue colour shade of double ஷேடில் உங்களுக்கு வந்துடும், ஓகேங்களா? ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா சாரீஸுமே ஸ்பெஷல் டானா ஒர்க்கோட சாரீஸ் நம்ம கொடுத்துட்ருப்போம். So all over the body இந்த சாரீ வந்து ப்ளூ கலரில் வரும். ஆனால் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் கலரில் வரும், ஓகேங்களா? Ramu Selvavel sir hi hi sir, like பண்ணுங்க வீடியோக்கு வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். கண்டினியூஸாக வீ வீடியோ பாருங்கள். ஸோ பெஸ்ட்டான கலெக்ஷனாக இருக்கும் நம்மளுது. அண்ட் உங்களுக்கு ஏதாவது டவுட்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் போடுங்க, அதுலேயும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸ்க்ரீன்ஷாட் போடுறதுக்கு நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அரிசி நம்பர்ஸ் நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ரெகுலர் அப்டேட் பார்க்குறவங்க எல்லாமே நம்பர் சேவ் பண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ அவங்களும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். சாரீ வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான ராயல் ப்ளூ கலருங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாரீ. விஸ்வா விஸ்வா கடை எங்கே இருக்குது சார்? கடை இளம்பிள்ளை, சேலம் டிஸ்ட்ரிக்ட் இளம்பிள்ளையில் இளம்பிள்ளையில் புளியம்பட்டிங்கிற ஏரியாவில் ஷாப் இருக்குங்க சார். புளியம்பட்டி நீங்கள் சப்போஸ் வரீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் லொக்கேஷன் அண்ட் உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி வைக்கிறேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். அந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க சார். கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நிறையா ஸ்டாக்ஸ் அவைலபிளாக இருக்குது.
ஒவ்வொரு சாரியுமே யூனிக்காக டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன்ஸில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். பியூர் சில்க் சாரீஸ்லேருந்து செமி காஞ்சிபுரம் பட்டு சாரீஸ் அண்ட் மிக்சடு சில்க் சாரீஸ்லேருந்து எல்லா சாரீஸுமே நம்ம ஓன் ப்ரொடக்ஷனில் நம்ம ஸ்டாக் வச்சுருக்கோம். எல்லா சாரீஸுமே கிட்டத்தட்ட ஒரு சாரியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்து பீஸ் கூட உங்களுக்கு வந்து கலர்ஸ் மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இந்த க்ரீனில் மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஒரு பேட்டர்ன்லேயே நான் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட பத்து கலர்ஸ்க்கு மேலே காமிக்க போகிறேன். ஆல்ரெடி நம்ம ஃபோர் கலர்ஸ் பார்த்துட்டோம். இப்போ அஞ்சாவது கலர் பார்க்குறோம். அது போக இன்னும் ஒன்பது கலர் இருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட பதினஞ்சு கலருக்கு மேலே நம்ம ஒரு பேட்டர்ன்லேயே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொன்றுமே யூனிக்கான கலர் காம்பினேஷனாக இருக்கும். ஓகேங்களா? பேட்டர்ன்லேருந்து கலர் காம்பினேஷன்லேருந்து எல்லாமே நாமளாக சூஸ் பண்ணி ஒவ்வொன்றையும் டிசைன்லேருந்து எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன் இது. இது போக நம்ம இந்த இந்த வந்து இந்த Kanchipuram style of semi wedding silk சாரீஸும் நம்ம அப்டேட் பண்ண போகிறோம். இதோடய ஃபுல் ஓப்பனிங் வீடியோவும் இதில் நான் காட்ட போகிறேன். ஸோ ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான ஒரு pattern. Just thousand three hundred rupees மட்டும் தாங்க இது. ஒரு பியூர் சில்க் சாரீ மாதிரியே உங்களுக்கு அவுட்லுக் இருக்கும். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புது டிசைன்னால ஜஸ்ட் த்ரீ கலர்ஸ் மட்டும் தான் நம்ம ஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு கலர்ஸ் இதில் வந்து ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? இந்த த்ரீ கலர்ஸுமே ரொம்ப ரொம்ப சூப்பரான நச்சுன்னு இருக்கக்கூடிய உங்களுக்கு double shade of contrast and pallu மாதிரி வந்துடும். உங்களுக்கு சாரியே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஷேடில் வந்துடும் உங்களுக்கு. இது வந்து கோல்டு ப்ளஸ் எல்லோங்கிற மாதிரி வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு dark brown with gold and இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ வித் கோல்டு கலர். ஓகேங்களா? மூணு சாரீ எல்லாமே டபுள் ஷேடடு அண்ட் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலர் வந்துருங்க, பிங்க் கலரில் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதோட ஓப்பனிங் வீடியோ நான் அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் அப்டேட் பார்க்குறதுக்கு உங்களுக்கு டேரெக்டாக விசிட் பண்ணி எடுக்கிற அளவுக்கான ஒரு கம் கம்ஃபர்டபுள் கிடைக்கும். ஓகேங்களா? நான் உள்ளதான் இருக்காங்க. ஸோ தறிக்கார் வந்திருக்காரு. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த சாரீஸும் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
அண்ட் இதில் ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு dark double shaded colour with முந்தி கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் ஷேடில் வந்துருங்க. சூப்பரான ஒரு டிசைன், முந்தி பல்லு டிசைனு. ஸோ ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேட் ஆஃப் ரெட் வந்துடும். இது சாரியோட உள் சுத்துங்க, உள் பக்கம் வந்துடும். உங்களுக்கு starting initial stage of wearing பண்ணுறது நீங்கள் இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுவீங்க கட்டுறதுக்கு. ஸோ இது சாரியோட பாடி ஃபுல்லாக வர டிசைன் பேட்டர்ன். ரொம்ப ரொம்ப soft material, like semi Kanchipuram பட்டு சாரீஸ்ங்க இது. இது வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் நம்மகிட்ட. நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் ஒவ்வொரு சாரியுமே யூனிக்காக இருக்கும். நீங்கள் மார்க்கெட்டில் வேறு யார்ட்டையுமே இந்த சாரீஸ் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருக்க முடியாது. ஸோ அவ்வளோ பியூர் குவாலிட்டியில் உங்களுக்கு பெஸ்ட்டான சாரீஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணும்னு நினைங்க, ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் போட்டிங்கன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ எனி டவுட் இருந்தனாலும் நீங்கள் சொல்லுங்கள். நம்மளுடைய ஷாப் நீங்கள் நேரடியாக விசிட் பண்ணி எடுக்கிறனாலும் சாரீஸ் எடுத்துக்கலாம். அண்ட் நீங்கள் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறனாலுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால், அதுக்காக தான் லைவ் வீடியோஸ்லாம் நான் உங்களுக்கு கலர்ஸ் காட்டுறேன். ஸோ டபுள் ஷேடில் இருக்க இந்த சாரீஸ் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனோட வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூங்க, சூப்பரான blue, royal blue with double shade of golden கலருங்க. முந்தி அண்ட் பல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டிஷ் கலரில் வந்துருங்க, ஓகேங்களா? ரெட்டு. ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனோட வந்துடும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணிக்கூடிய ஆரி ஒர்க் பண்ணிக்கலாம், அந்த மாதிரியான சூப்பரான ஒரு குவாலிட்டியில் இருக்கும், ஓகேங்களா? ஸோ வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ண மாட்டேன்றீங்க, லைக் பண்ணுங்கள். கலெக்ஷன் பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹரி உமா மேம், ப்ரைஸ் can just thousand three hundred rupees மட்டும் மேம், ஆயிரத்தி முந்நூறுரூபா மட்டும்தான். அண்ட் நீங்கள் நிறையா லைக்ஸ் கொடுக்குறீங்க, நிறையா ஆர்டர்ஸ் வருதுன்னா நான் கண்டிப்பாக இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து லெஸ் பண்ணி கொடுக்குறேன். கண்டிப்பாக நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பெஸ்ட்டாக லெஸ் பண்ணி கொடுக்குறேன். ஸோ நீங்கள் நிறைய பேர் லைக் பண்ணுங்கள். ஃபிஃப்டி லைக்ஸ்க்கு மேலே வந்தது அப்படின்னா கண்டிப்பாக நான் இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி ரேட்டுக்கு நான் கொடுக்குறேன் கண்டிப்பாக. ஏன்னா சர்ப்ரைசிங்காக நான் சொல்ல போகிறேன் அந்த ப்ரைஸு. நீங்கள் ஐம்பது லைக்ஸ் கொடுங்க. ஐம்பது லைக்ஸ் கொடுத்தீங்கன்னா இந்த சாரீ நான் சர்ப்ரைஸ் அமௌண்ட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு லெஸ் ப்ரைஸில் கொடுக்குறேன், ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன் பேட்டர்ன் இது. இஃப் ஐம்பது லைக்ஸ்க்கு இந்த வீடியோ வந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த சாரீ நான் வந்து பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு நான் சொல்கிறேன். நீங்கள் எல்லாமே லைக் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ இதில் மூணு கலர் நம்ம காமிச்சோம். மூணாவது கலர் இந்த ரெட்டுங்க, red is gold colour. So இந்த சாரிலாம் நீங்கள் வேணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் மட்டும்னாலே போதும், சாரி தேடி வந்துடும். ஒரே நாளில் உங்கள் சாரீ வந்து உங்கள் உங்களுடைய பிளேஸ்க்கு வந்துடும் சாரீஸு. ஸோ கலர்ஸ் ஸோ கலர்ஸ் மூணு கலர் தாங்கிறது கிடையாது. ரெடி ஸ்டாக்காக வந்து இப்போ இருக்கிறது தான் நான் வந்து ஃபோட்டோ காமிச்சிருக்கேன். சாம்பிளுக்கு வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கேன். பட் சாரீ வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் பீசஸாக ரெடியாக வந்துகிட்டே இருக்கும் அந்த சாரீஸ், ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோ பீசஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மயில் புட்டா இருக்கிற காஞ்சிபுரம் வெட்டிங் சாரீங்க. ராஜி எம்எம் ப்ரைஸ் கேட்டிங்க just thousand three hundred rupees மட்டும் தான், ஆயிரத்தி முந்நூறு மட்டும் மேம். நீங்கள் லைக்ஸ் ஐம்பது லைக்ஸ்க்கு மேலே வந்ததுன்னா நான் உங்களுக்கு இதுலேருந்து ஆஃபர் பண்ணி கொடுக்க போகிறேன். ஸோ பெஸ்ட்டான ஆஃபராக இருக்கும் அது. இது பாருங்கள், ஒரு மயில் கழுத்து கலர், ராயல் ப்ளூ. ஸோ ஒரு பேட்டர்னில் இவ்வளோ கலர்ஸ் கொண்டு வரது எப்படி பாசிபிள் அப்படின்னா நம்ம டானா மெட்டீரியல் போடுறதுனால மட்டும்தாங்க இந்த கலர்ஸ் வந்து பாசிபிள் இருக்குது. மற்ற எங்கேயுமே உங்களுக்கு வந்து டானா மெட்டீரியலை போடாமல் எயிட்டி கவுண்டு ஃபிஃப்டி கவுண்ட் அந்த மாதிரி மெட்டீரியலை போடுறதுனால உங்களுக்கு வந்து கலர்ஸ் வந்து நிறையா வராது. பட் வந்து நம்ம எம்பி சாரீஸில் இந்த ஸ்பெஷல் கலர்ஸ் வந்து போட்டிருக்கோம். ஒவ்வொரு சாரியுமே யூனிக்காக டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வரும். ஸோ இது லாவெண்டர் கலர் அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர். ஸோ இதுலேயே இன்னொரு கலர் மிஸ் பண்ணிட்டோம். அந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வெந்தய கலர், ஓகேங்களா? ஸோ எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு யூனிஃபார்ம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாலும் நாங்கள் யூனிஃபார்ம் ரெடி பண்ணி கொடுத்துருவோம் இந்த சாரீஸ்லாம், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் கலர் ஆஃப் கான்ட்ராஸ்ட் வரும் உங்களுக்கு வந்து. இதில் ஸ்பெஷல் கான்ட்ராஸ்ட் வராது, செல்ஃப் கலர் தான் வருங்க. சாரீ த்ரோ the பாடி ஃபுல்லாக சேம் கலரில் தான் வரும். கான்ட்ராஸ்ட் இல்லாத தான் இப்போ நல்ல ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. ஸோ இந்த சாரீ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம் பாருங்க. ஒவ்வொரு சாரியாக கொஞ்சம் குயிக்கான வியூவாக தான் இருக்கும். நம்ம என்ன நிறையா சாரீஸ் வியூ பார்க்க வேண்டியதாக இருக்குது. So just thousand three hundred rupees தாங்க. நீங்கள் புக் பண்ணணும்னு ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். இது சாரியோட பாடி ஃபுல்லாக வருது, பல்லு டிசைன் அண்ட் ப்ளவுஸ், ஓகேங்களா? இது ப்ளவுஸு. ஸோ செல்ஃப் கலர் தான் வரும் சாரீ ஃபுல்லாகவே. டிசைன் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சேம் டிசைன் தான், ஓகேங்களா? இந்த இந்த காஞ்சிபுரம் பட்டு ஸ்டைலில் இருக்க இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா same design, same colour. So இதில் மல்டிபிள் பீசஸ் வேணும், எனக்கு யூனிஃபார்ம் வேணும்னு கேட்டிங்கனாலும் கண்டிப்பாக நம்ம யூனிஃபார்ம் பண்ணி கொடுக்குறோம். ஸோ ஃபிஃப்டி லைக்ஸ்க்கு மேலே வந்தது அப்படின்னா இந்த சாரீலாம் ஆஃபர் பண்ணி கொடுக்குறோங்க. லாஸ்ட் டைம் வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் உள்ள சாரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு கூட போட்டிருந்தேன் அந்த ஃப்ரீ ஷிப்பிங்கோட செட்டு. ஸோ அது போல் நீங்கள் பெஸ்ட்டாக நிறையா லைக்ஸ் கொடுக்குறீங்க, சப்ஸ்கிரைபர் நிறையா ஆட் ஆகுறீங்க அப்படின்னா நான் இன்னும் நிறையா ஆஃபர் கொடுக்க போகிறேன் இந்த சாரீஸ்க்கு எல்லாமே, ஓகேங்களா? ஸோ அதனால் லைக் பண்ணிக்கோங்க, ஆஃபர் வந்து அவைல் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மயில் கழுத்து கலர்லேயே டார்க் மயில் கழுத்து கலர், மயில் ப்ளூ, ஓகேங்களா? ஒரு பீகாக் டிசைன் வித்து ஒரு ருத்ராட்ச பார்டர் டிசைன் வந்துடும் உங்களுக்கு. பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஸ்டைல் ஆஃப் பார்டர் வந்துடும், ஓகேங்களா? ஸோ ரொம்ப பெஸ்ட்டான ஒரு கலர் காம்பினேஷனோட இருக்கும் இந்த சாரீ. செல்ஃப் கலருங்க, சாரீ ஃபுல்லாகவே செல்ஃப் கலர். லைக் நீங்கள் இதுக்கு வந்து ஒரு ரெட் ஆர் மெரூன் அந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சாரீக்கு.
ஓகேங்களா? ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அண்ட் வீடியோ கிளியராக இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கமெண்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வந்து blue, royal blue, royal blue. இதுலேயே வயிறு ஊசி பேட்டர்ன் நம்ம பார்த்துருந்தோம். ஸ்டார்டிங்கில் வயிறு ஊசி பேட்டர்ன்ஸ் வந்து பார்த்தோம். ஸோ அதில் ஃபுல் கலர் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ரொம்ப சூப்பரான சாரீஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து ஃபிஃப்டி லைக்ஸ்க்கு மேலே வந்ததுன்னா நான் இன்னும் ஆஃபர் ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறேங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப லோவஸ்ட் ப்ரைஸில் கொடுக்க போகிறேன் இந்த சாரீஸ் எல்லாமே. ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே. ஸோ பட்டு சாரியிலே வந்து உங்களுக்கு என்ன டிசைன் பேட்டர்ன் வருமோ அந்த மாதிரியான டிசைன் பேட்டர்னுங்க இது. லைக் ஒரு காஞ்சிபுரம் பட்டு சாரீ டிசைனில் வர பேட்டர்ன் இது. ஸோ காஞ்சிபுரம் பட்டு சாரியில் வர டிசைன் பேட்டர்ன் ஜஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். செல்ஃப் கலரில் இருக்கும் சாரீ, உங்களுக்கு ரிச்சாக இருக்கும். வந்து நீங்கள் லைக் சூரத் சாரீஸ் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கசகசன்னு நிறையா டிசைன்ஸ் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப ராயலான ஒரு டிசைன் பேட்டர்னோட உங்களுக்கு கொடுத்துருப்போம். கலர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஜென்யூனான மைல்டான கலர் காம்பினேஷன்ஸ் வந்துருங்க இந்த சாரீஸ் எல்லாமே. ஸோ இந்த மயில் புட்டா அண்ட் ருத்ராஜ பேட்டர்ன் வருது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் பட்டு சாரீஸில் வர டிசைனிங்க. ஓகேங்களா? ஸோ அதோட அப்டேட்டட் லோஸ்ட் ப்ரைஸ் வெரிஷன் தான் இந்த பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸ் எல்லாமே. ஸோ கிட்டத்தட்ட எயிட் கலர்ஸ்க்கு மேலே நம்ம இந்த ஸ்டா சாரீஸ் வந்து ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கோம். எல்லாமே நம்மளோட own production, multiple pieces, blue, green and lavender most. அதனால அதில் வந்து ஒரு த்ரீ பீசஸ் என்னமோ தான் இருக்குது. அண்ட் இப்போ ரன்னிங் மாதிரியான காம்பினேஷனு. ஸோ இதோட ஃபோட்டோஸ் அப்டேட் கூட நான் லாஸ்ட் டைம் வந்து குரூப்லாம் போட்டிருந்தேன். நிறையா டைம் வந்து இந்த சாரீ போட்டிருந்தோம். ஆர்டர் கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்குது. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாமல் புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ சூப்பரான இந்த சாரீஸ். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிறது மயில் க்ரீன் கலர். ஸோ மயில் க்ரீனாக பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ வந்து டபுள் ஷேடில் வந்துடும் உங்களுக்கு. ஸோ ரொம்ப குயிக்கான வீடியோவாக தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா சேம் பேட்டர்ன் தான் எல்லா சாரியுமே சேம் பேட்டர்ன், பட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் கலர்ஸ் ஆஃப் வெரைட்டி இருக்குது. ஒரு சிங்கிள் டிசைனில் இவ்வளோ கலர்ஸ் அப்படிங்கிற மாதிரியான உங்களுக்கு ஒரு கான்செப்டில் இருக்குது சாரீஸ் இது எல்லாமே. ஸோ காஞ்சிபுரம் பட்டு ஸ்டைல் ஆஃப் மயில் அண்ட் ருத்ராட்ச பேட்டர்ன் வர சாரீஸ் இது. Just thousand three hundred rupees மட்டும்தாங்க. புக் பண்ணிக்கோங்க. ஓன் ப்ரொடக்ஷனில் கொடுத்துருக்க சாரீஸ் இதெல்லாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா வெந்தய கலர். ஸோ வெந்தய கலரில் உங்களுக்கு நான் ரொம்ப நல்லா ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும் சாரியோட கலர்.
ஸோ இது பல்லு. ஸோ பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடு சேம் சைஸ் பார்டருங்க. ஸோ இந்த சைடு என்ன பார்டர் இருக்கோ அதே சேம் சைஸ் பார்டர் வந்து அந்த சைடும் இருக்குங்க. ஓகேங்களா? ஈவன் சைஸ் பார்டர் இது ரெண்டு பக்கமே. ஸோ லைக் பண்ணுங்கள் வீடியோவுக்கு. அண்ட் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் புது புது அப்டேட்டோட கலெக்ஷனோட அப்டேட் வெர்ஷன் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். அப்போ தான் நீங்கள் வந்து பார்த்து அவைல் பண்ணிக்க முடியும். ஆஃபர்ஸ் ஆகட்டும், சாரீஸ் கலெக்ஷன் ஆகட்டும், எல்லாமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ புக்கிங் நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் போட்டிங்கன்னா எந்த சாரீஸ்னாலுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த வைரூசி பேட்டர்னுங்க. இந்த வைரூசி பேட்டர்ன் ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம்னா ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் உள்ள வைரூசி பேட்டர்ன். ஸோ இந்த வைரூசி பேட்டர்னில் கோல்டன் கலருங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அது நான் முடிஞ்சதுன்னா ஸ்டாக் ரெடி பண்ணி நான் உங்களுக்கு பா வீடியோ அப்லோட் பண்ணுறேன், பாசிபிளாக ரெடி பண்ணுறேங்க. ஸோ ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி மட்டும் தாங்க இந்த வைரூசி பேட்டர்ன். ஸோ இதுக்கு முன்னாடி வைரூசி பேட்டர்ன் நம்ம டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வரைக்கும் நம்ம அப்டேட் போட்டிருக்கோம். ஸோ அது எல்லாமே நம்மளுடைய ஓன் ப்ரொடக்ஷனில் வர ஸ்டாக்ஸ் தான் போட்டிருக்கோம் நம்ம. ஓகேங்களா? ஸோ இது பிளாக், மோஸ்ட் வாண்டடான கலர் பிளாக்குங்க. ஸோ அந்த black with golden border. So border colour வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஷேடில் வந்துருங்க. ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கோல்டன் கலர் வந்துடும். கேஷ் ஆன் டெலிவரி இருக்காங்க. இன்னும் சக்திவேல் லதா மேம் வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. கேஷ் ஆன் டெலிவரி மட்டும் இல்லை மேம், சிஓடி பண்ணுறதே இல்லை மேம். ஃபஸ்ட்லேருந்தே சிஓடி பண்ணுறதில்ல மேம். Because எனக்கு வந்து பேமெண்ட் டிலே ஆகுது, அங்கேருந்து நமக்கு பேமெண்ட் கொடுக்குறது. அதனால் நம்ம சிஓடி பண்ணுறதில்ல மோஸ்ட்லி. பட் நீங்கள் சாரீ ட்ரஸ்டடாக எடுத்துக்கலாம். நீங்கள் நம்மகிட்ட வந்து நீங்கள் நேரில் வந்து எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி எடுத்தவங்க கூட சஜஷன் வந்து நாங்கள் குரூப்பில் போடுவாங்க, அவங்கள பார்த்து கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் எப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில் என்னன்றது. நீங்கள் சிஓடி வாங்குனீங்கன்னா அது உங்களுக்கு லைக் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் தான் வரும் உங்களுக்கு. சிஓடி அமௌண்ட் முன்னாடியே வந்து நீங்கள் கேரண்டடாக வாங்குறதுக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் இங்கேருந்து புக் பண்ணுற சார்ஜ் கொடுக்கணும். அப்புறம் புக்கிங் சார்ஜஸ் இருக்குது, சாரியோட அமௌண்ட்டு ஆட் ஆகும். ஸோ அப்படிங்கிறப்போ உங்களுக்கு சிஓடி வந்து எக்ஸஸ் ஆஃப் காஸ்ட்டு தான் உங்களுக்கு. அதை விட பெஸ்ட்டாக நீங்கள் ஆன்லைன்லேயே பேமெண்ட் பண்ணிட்டு வாங்கிடலாம். உங்களுக்கு டவுட்டாக டவுட் இருக்கிற அளவுக்கு நான் வந்து சாரீ அனுப்பாமல் விட மாட்டேன் கண்டிப்பாக. அதை அதை பற்றி நீங்கள் பயப்படவே தேவையில்ல. ஏன்னா நான் எங்கேருந்து வேர்ல்டு வைடு எங்கேனாலும் சாரீஸ் அனுப்பிச்சிட்ருக்கேன்.
உலகம் முழுக்க சாரீஸ் நம்ம அனுப்பிச்சிட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் உங்களுக்கு பெஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் பயப்பட தேவையில்ல, எந்த இதுக்குமே எந்த இஷ்யூஸ்க்குமே பயப்பட தேவையில்ல, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா sky blue, sky blue with வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் ஷேடு ஒன்று சொன்னேன். அதுக்காக கூட யாரும் லைக் பண்ணவே இல்லை. அப்போ ஆஃபர் யாருக்கும் வேண்டாம். ஒரு ஃபிஃப்டி லைக்ஸ்க்கு மேலே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் ஆஃபர்னு சொல்லி யாருமே லைக் பண்ணவே இல்லை. அப்போ ஆஃபர் வேண்டாமா? சரி, ஓகே. பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கேன் சாரீஸு. அந்த வகையில் இந்த வைரூசி ஸ்கை ப்ளூ வித்து ஒரு செல்ஃப் கலர் ஆஃப் கோல்டு கலருங்க. லைக் பண்ணுங்கள். ஃபிஃப்டி லைக்ஸ்க்கு மேலே வந்தோம்னா சாரீ எல்லாமே நான் ஆஃபர் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் வந்து லைக் பண்ணவே மாட்டேன்றீங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. இந்த வீடியோ லைக் பண்ணாட்டி கூட பரவாயில்ல, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஆஃபர் அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆஃபர் போடுறதே உங்களுக்கு வந்து தெரியாமல் போய்டும் இல்லைன்னா வீடியோ லைக் பண்ணல அப்படின்னா. இது வந்து பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீன், சூப்பரான டார்க் க்ரீனுங்க, மோஸ்ட் வாண்டடான டார்க் க்ரீன். ஸோ இதோட அப்டேட் எல்லாமே குரூப்லேயும் போட்டிருந்தேன். அண்ட் இது சாரீ ஓப்பனிங் வீடியோ வந்து போட முடியாமல் போனதுனால தான் நான் வந்து உங்களுக்கு இங்கே லைவில் போட்டுட்ருக்கேன் இந்த சாரீஸு. உள்ள பேப்பர் இருக்கிறது வந்து மடங்க மாட்டேங்குது. ஸோ கப்புள் காம்போ வேணும்னு சொல்லி கேட்டிங்கனாலும் நீங்கள் வந்து நம்மகிட்ட எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பேர்டு கப்புள் வெரைட்டிஸும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வேஷ்டி ஷர்ட்டு ப்ளஸ் சாரீ ரெண்டும் சேர்த்து நீங்கள் ஆயிரத்தி நூறுரூபா, ஆயிரரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் வரைக்கும் நீங்கள் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் அரக்கு கலர்னு சொல்லி சொல்கிறது. ஸோ இது வந்து முந்தியில் வந்து உங்களுக்கு ஹனி கலர் வந்துடும். பார்டர் என்ன கலரோ அந்த சேம் கலர் ஆஃப் கலர் வந்து உங்களுக்கு ஹனி கலர் வந்து ப்ளவுஸ் வந்துருங்க. ப்ளவுஸ் அண்ட் பல்லுவே வந்துடும். இன்னைக்கு கிட்டத்தட்ட மூணு வெரைட்டி நம்ம அப்டேட் பார்த்துருக்கோம். மூணு வெரைட்டியுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் வெரைட்டி, ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ் காட்டியிருக்கோம், ஓகேங்களா? ஸோ நாளைக்கு இந்த டீச்சர்ஸ் காட்டன், இந்த ஜூட் காட்டன் சாரீஸ் அதெல்லாம் கூட நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். மெர்கஸ் anime side hi hi ma'am, like your channel video ma'am, please do like.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குங்கும colour saree and blouse and பல்லு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட் கோல்டன் ஷேடில் வந்துருங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த கலெக்ஷன் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஏன்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் இதன் bye from Chinna M P Sarees. So இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிடிச்சிருக்குங்க. ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் போடுங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ், கலர் காம்பினேஷன்ஸோட போட்டிருக்கோம். ஸோ எல்லா சாரீஸுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டஸ்ட் ப்ரைஸ் எவரில் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம்.